துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை நம் உடலில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்களிலே கலக்கச் செய்கின்றோம். அதில் இருக்கக்கூடிய ஜீவ அணுக்கள் பெறச் செய்கின்றோம். ஜீவ ஆன்மாக்களும் பெறச் செய்கின்றோம். இந்த ஜீவ ஆன்மாக்களுடைய சில மாறுபட்ட இயக்கங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அந்த ஜீவான்மாக்களுடைய இயக்கங்களை பற்றியும் அதை நாம் சீர்படுத்த வேண்டியதனுடைய அவசியத்தை பற்றியும் குருநாதிலே நாம் தெரிந்து கொள்ள தெளிவான நிலையில் கொண்டு சீரான பாதையில் நாம் செயல்படுத்த இதை உணர்த்துகின்றார்கள். வான்வீதியிலே முதலில் உருவானது உயிரணு. ஆனால் மனிதர்கள் எந்தெந்த குணங்கள் எண்ணுகின்றோமோ அதையெல்லாம் உடலிலே அணுவாக மாற்றுகின்றது. அதுவே நம்முடன் சேர்ந்து உடலில் அதனுடைய இனத்தை பெருக்கப்படும் பொழுது ஜீவ அணுவாக மாறுகின்றது. வான்வீதியிலிருந்து வரப்படும் பொழுது மற்ற கோள்களின் சத்தை சூரியனுடைய காந்த சக்தி எடுத்துக்கொண்டால் அது வெறும் அணுதான். ஆனால் அந்த அணுவை உயிரினங்கள் சுவாசித்து நுகர்ந்தால் ஜீவ அணுக்களாக மாறுகிறது. இந்த ஜீவ ஆன்மா என்ற நிலையில் அதனுடைய இயக்கம் என்ன என்றால், ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார், அந்த உணர்வுகள் அந்த உடலில் அது ஆன்மாவாக மாறுகின்றது. ஆனால் அந்த உடலில் விளங்கியதை கூர்மையாக உற்று பார்த்து நாம் நுகர்ந்தால் அந்த விஷத்தன்மையை நம் உடலிலும் அது கவர்ந்து கொள்ளும், அது பதிவாகின்றது. ஆனால் அந்த நோய்வாய்ப்பட்ட மனிதன் சந்தர்ப்பத்தால் உடல் விட்டு பிரிந்தான் என்றால் அவன் உடலிலே விளைந்த சக்தி நமக்குள் இருப்பதால் அதன் வலிமை கொண்டு அந்த ஆன்மா நமக்குள் வந்துவிடும். நம் உடலில் வந்த பின் அது ஜீவான்மாவாக மாறுகின்றது. நமக்குள் வட்டமிடும். எங்கே அந்த ஜீவான்மா எங்கே இருக்கிறது என்றால் இரத்தத்திற்குள் தான் இருக்கும். சில ஆவி பிடித்தவர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவருடைய வேக துடிப்புகள் இருக்கும் பொழுது இரத்த ஓட்டங்களிலே சுற்றி கொண்டு வருவதை காணலாம். மூளை பாகம் அந்த ஆன்மா வரப்படும் பொழுது தன் எண்ணங்களை இயக்கும், மறுபடி நகர்ந்து ரிட்டன் ஆகும், வெளியே வந்த பின் சாந்தமாகிவிடும். ஆனால் அத்தகைய ஆன்மாக்கள் தன் உணர்வின் எண்ணங்களை அது எதை எதை எடுத்திருந்ததோ அதையெல்லாம் அங்கே பேசும், வேண்டாததையெல்லாம் கேட்கும், வேண்டாததையெல்லாம் பேசும். இரத்த நாளங்களில் உள்ள ஜீவான்மா என்பது இதுதான். நமக்குள் வந்து அறியாமல் தான் வருகின்றது. இப்படி வந்தது அதற்கு வேண்டிய உற்பத்திகளை செய்து இந்த உடலுக்குள் இருந்து அதை சாப்பிட்டுக் கொண்டே இருக்கும். அதனுடைய எண்ணங்கள் தோன்றப்படும் பொழுது நாம் அதை சுவாசிக்க நேருகின்றது, உடலுக்குள் சேருகின்றது, உணர்வின் அணுக்களாக விளைகின்றது. அது ஜீவ அணுக்கள் என்பது தசைகளிலே போய் சேர்ந்து கொள்கின்றது. எந்தெந்த குணத்தினுடைய அடிப்படையில் எடுத்தமோ வெளியிலிருந்து அந்த உணர்வை எடுத்து அது விளையத் தொடங்கியது. செடியிலே வித்து விளைகின்றது. அதை போல ஒரு மனித உலகில் எண்ணங்கள் உருவாகி ஊழ்வினை என்ற வித்துகளாக உருவாகின்றது. பின் உடலில் இருந்து அலைகளாக அது பாய்கின்றது. நான் உதாரணமாக பேசுகிறேன் என்றால் சூரியனுடைய காந்த சக்தி அதை அணுக்களாக கவர்கின்றது.
ஆனால் சுவாசித்து இந்த உணர்வு உங்கள் உடலுக்குள் வரப்படும் பொழுது ஜீவ அணுக்கள். ஆனால் நான் இறந்து விட்டேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அந்த உணவை நுகர்ந்தால் ஜீவ ஆத்மாவாக வருகின்றது. இரத்தத்திலே தான் அது சுழலும். இரத்தத்திலே சில மாற்றங்கள் எடுத்து உணவை எடுத்து வாழும். ஒரு சிலர் பேய் பிடித்தது, ஆவி பிடித்தது, ராட்சச உணர்வு வருகிறது என்றெல்லாம் சொல்வார்கள். பல் நீட்டிக் கொண்டிருப்பது போன்று எந்தெந்த கொடூரமான சிலைகளை உருவாக்கினார்களோ அதையே வணங்கி அந்த உணவை எடுத்து அந்த அலையில் பதிவான பிற்பாடு இறந்துவிட்டால் இந்த உருவம் இயக்கமாக அங்கே அடுத்தொன்றிற்குள் இயக்கமாக வரும். அது எப்படி அடக்கி ஆட்சி முறை நிலைகளாக காட்டப்பட்டதோ இந்த உடலுக்குள் வந்த பின் அங்கே அவரை பேசக்கூடாது. ஏன்னா அந்த ஆவி பிடித்தவர்கள் சில பேரை பார்க்கலாம், அவர்களை பேசக்கூடாது இயக்கக்கூடிய நிலைகளும் உண்டு. இது நம் ரத்தத்திற்குள் தான் இருக்கும். இந்த அணுக்கள் உடலோடு ஒட்டி வரும். ஆனால் தீமையின் உடல் வரப்படும் பொழுது அணுக்களாக மாற்றாது. ஆனால் ரத்தத்தில் அணுக்கள் பெருகும். இந்த அணுக்கள் பரப்பப்படும் பொழுதுதான் என்னால் இது கொஞ்சம் நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது. இந்த உணவின் அணுக்கள் இரத்தத்தின் வழி சில உறுப்புகளுக்கு செல்லப்படும் போது அங்கே பாதிப்பாகிறது. உதாரணமாக இருதயத்திற்கு அந்த ஆன்மா வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது இருதயத்தின் துடிப்பு குறைகின்றது, அங்கே அடைக்கும், ஹார்ட் அட்டாக் போன்று வந்துவிடும். அதே சமயத்தில் இரத்தத்துடன் கழிவாக வரும்பொழுது கிட்னி நம் சிறுநீரகத்திற்குள் வந்தால் கிட்னியை பழுதடை செய்துவிடும். அங்கே வடிகட்டும் தன்மை இழக்கப்படும் பொழுது விஷத்தன்மைகள் பாய்ந்து நம் கிட்னி ஃபெயிலியர் ஆகிவிடுகின்றது. இதெல்லாம் ஆன்மாக்களுடைய இயக்கங்கள். ஆகவே துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் உடல் இருக்கக்கூடிய ஜீவான்மாக்கள் அனைத்தும் பெற அருள்வா ஈஸ்வரா என்று அந்த ஞானிகள் காட்டிய அருள்வழியிலே உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்களுக்கும் இந்த உயர்ந்த சக்தி இணைக்கப்படும் பொழுது, ஏனால் அதற்கு அது மாற்றத் தெரியாது. நாம் தான் உயிரான ஈசனிடம் வேண்டி எங்களுடைய ஜீவான்மாக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும், என்னுள் இருந்து எனக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும், என்னுள்ளிருந்து அது புனிதத்தன்மை பெற வேண்டும், பிறவிலால் என்னை அடைய வேண்டும், சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று அதனுடன் இணைந்த இந்த உயர்ந்த சக்திகளை இணைத்துக் கொண்டே வந்தோம் என்றால் அதனுடைய செயலாக்கங்களை நாம் நல்வழிப்படுத்தி நமக்குள்ளும் அதை நன்மை செய்யக்கூடிய சக்தியாக மாற்ற முடியும். இப்படி நன்மை செய்யக்கூடிய சக்தியாக நாம் மாற்ற வேண்டிய அவசியத்தை தான் குருநாதர் இந்த உபதேசத்தில் உணர்த்துகின்றார்கள்.